ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். முந்தானத்துக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்றுக்கு ஒரு நாள் வீடியோ போடாதனால ஏன் பாப்பா நீ வீடியோ போடல, ஏன் சிஸ்டர் நீங்கள் வீடியோ போடலன்னு சொல்லி அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்றுக்கு வீடியோ போடாத காரணம் நிறைய பேருமே எனக்கு வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, சிஸ்டர் பான் கார்டெலாம் பண்ணால் பதினஞ்சு நாளில் வந்துடும், பத்து நாளில் வந்துரும்னு. அது என்னமோ உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விவரம் இல்லாமல் ஒருத்தங்களை நம்பி நான் கொடுத்துட்டேன். அவங்க எங்கள் அப்பாவோட பேரும் இல்லாமல் என்னுடைய சைனும் இல்லாமல் பான் கார்டு எடுத்துட்டாங்க. அது வந்து யூடியூப் வந்து ஏற்றுக்கிடாது. நான் ஏற்கனவே ஒரு டைம் ட்ரை பண்ணேன், அதை ஏற்றுக்கிடாது, அது ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதனால் ஸ்டார்டிங்கில் எடுத்தவங்க எனக்கு தப்பு பண்ணதுனால இப்போ ரெண்டாவது போட்டதை கூட ரொம்ப டே ஆகுது. இன்னும் டூ டேஸ் தான் நம்ம கையில் இருக்குது. அதனால் இன்றைக்குமே நான் காலையில் எப்போதும் போல் வேலையை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு குளிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். பாப்பா ஸ்கூல் இருந்தால் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக குளிப்பேன். இன்றைக்கி அதையுமே இன்றைக்கி சீக்கிரமாக முடிச்சிட்டேன். நானும் பெரிய பாப்பாவும் இனிமேல் தான் பான் கார்டுக்கு போய் விசாரிச்சுட்டு வரணும். என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நிறைய பேர் கேட்டதுக்கான கேள்விக்கான பதில் இதுதான். ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். இங்கேயுமே நிறைய பேருக்கு அப்படி தான் வந்திருக்கு. அவங்க ஸ்டார்டிங்கில் பண்ண தப்புனால தான் எனக்கு வரல. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு என்னென்ன சமைச்சோம், அப்புறம் வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நடந்துச்சு. இன்றைக்குமே பஜாருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் வேலைகள்லாம் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டையும் உங்களுடைய அன்பையும் மட்டும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு அதுவே போதும். ஏன்னா நிறையா பேர் ஹெல்ப் பண்ணுறது கேட்கிங்க. உங்களுடைய அத்தனை நல்ல மனசுக்குமே ரொம்ப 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 நன்றி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், நானும் பேசிட்டேன் அப்படின்னா அப்புறம் பார்க்குறது கொஞ்சம் போர் அடிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நேற்றுக்கு காலையில். இப்போது இங்கே ஒடிசாவில் குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அதனால் பாப்பாவுக்கு வந்து ஃபுல் ஃபேண்டு மூடி சாயங்காலம் போலையோ இல்லை காலையில் எந்திரிச்சோடனே உட்கறதுக்கு இங்கே நான் ஒரு ஷால் மாதிரிலாம் வாங்கி வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையுமே பிரித்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெட்டிக்குள்ளே இருந்ததை எல்லாத்தையுமே போட்டுட்டேன். அதுவும் போக கரப்பான்பூச்சி துணிக்குள்ளெல்லாம் பேக்கை மூடி வச்சாலுமே நிறைய ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அதை கொஞ்சம் பார்த்து அதை எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு கொஞ்சத்தை மடித்து வச்சுருந்தேன். அப்புறம் போய் பாப்பா போய் பால் வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும், நம்ம கொஞ்சம் டீ பைத்தியம். டீ குடிக்காமல் எனக்கு எந்த வேலையுமே அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக ஓடாது. அதனால் பாலை காய்ச்சிட்டு ஒரே ஒரு ப்ரூ மட்டும் இருந்துச்சு, போட்டு ஆற்றி குடித்ததுக்கு பிறகு இங்கே வந்து நேற்றுக்கு பட்டாணி குருமா குழம்பு தான் வச்சேன். இங்கே ஒடிசாவில் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த குழம்பு மீதி இருந்துச்சுன்னா இப்போ குளிர் டைம் சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மிச்சர், சாதா மிச்சராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா காரமான மிச்சராக இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த குழம்புக்குள்ளே இந்த மாதிரி போட்டு சாப்பிடும்போது பொரி இதெல்லாம் சேர்த்து இதுக்குள்ளே நல்லா பிசைஞ்சு எடுத்து சாப்பிடும்போது காலையில் வயிறு பசி கொஞ்சம் அடங்கும். நிறைய பேர் சத்தம் போட்டிங்கல்ல என்ன பாப்பாவுக்கு வந்து பிஸ்கட் அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதனால் இப்போ ரெகுலராக எப்போதுமே போல் காலையில் எழுந்திரிச்சோடனே எது இருக்குதோ அதை அவல் பொரி அந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடறேன். அங்கே பக்கத்தில் குக்கரில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறமேட்டு நேற்றுக்கு சின்ன பாப்பாவுக்கு வெளியில் என்ன வேலைன்னு பார்த்தீங்களா, அடுப்பை பார்த்துக்கிறதுக்கு வேலை. ஏன்னா நான் வந்து அங்கே உள்ளே வந்து துணி எல்லாமே மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதனால் பாப்பாவுக்கு வந்து இந்த வேலை. சின்ன பாப்பா எனக்கு கொஞ்சம் காய் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அவள் வெளில உட்காந்து கொஞ்சம் விளாடுறதுக்கு அவங்களுக்கு களிமண்ணில் கொஞ்சம் விளையாட்டு சாமான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உண்மைக்குமே நீங்களுமே எப்போதுமே ஒரே இடத்துல இருந்த மாதிரி வீடியோ காட்ட வேண்டாம். சுற்றி வரணும் இருக்கிறத காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா. இப்போ நான் காட்டின இடத்துல ஒரு மரம் இருக்குது, அதை நாளைக்கு கட் பண்ணணும், அது நாளைக்குள்ள வீடியோவில் வரும். அதுக்கப்புறமேட்டு சாப்பாடு ஒலை எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு. சமையல் கொதிக்கும் போது நானுமே என்னுடைய சம்மந்தி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. ஏன்னா அவள் வீட்டுக்கு நான் சனிக்கிழமை அவளை கூப்பிடுறதுக்கு அழைக்கிறதுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சூழ்நிலை சரியில்லை, எனக்கு பான் கார்டு பிரச்சனால அவளை கூப்பிட போகலை. அதுக்கப்புறமேட்டு பெரிய பாப்பாவை அம்மாவுக்கு ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி கொடுன்னு, அதுக்கப்புறமேட்டு பாப்பா கொஞ்சம் தக்காளி பழம் கொடு கட் பண்ணி கொடுத்தேன். குழம்பு வைக்கும்போது அம்மா கிட்டே, அதாவது என்னுடைய மாமியார்கிட்ட பேசிக்கிட்டே தான் நான் வீடியோ எடுத்தேன். ஆல்ரெடி என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த பட்டாணி குழம்பு எப்படி வைப்போன்னு. எப்போதும் போல் மஞ்சள் பொடி உப்பு எல்லாமே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமேட்டி இஞ்சி பூண்டு சிக்கன் மசாலா கரம் மசாலா தக்காளி எல்லாமே மசாலா பாப்பா அரைச்சிட்டு வருவா. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி எப்போதும் போல் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டி அவிய வச்சுருந்த அந்த பட்டாணியும் அந்த உருளைக்கிழங்குமே எடுத்து நம்ம சேர்த்துருவோம். இங்கே இந்த மாதிரி தான் அந்த குழம்பு வைப்பாங்க. இருந்தாலுமே உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறேன். இப்போ சின்ன பாப்பா கூரைக்கு மேலேருந்து என்ன பண்ணுறான்னா, இங்கே வந்து பூசணிக்காய் செடி அம்மா அந்த பக்கத்தில் உள்ளது இந்த பக்கத்தில் எடுத்து நட்டி வச்சாங்க. இது வந்து மாட்டு கொட்டாய் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போகிற இடம் தான் இது. பாப்பாவை அம்மா சொன்னாங்க, குரங்கு வந்து ஏற்கனவே ஆல்ரெடி குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு காய் காய்ச்சிருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து குரங்கு வந்து சாப்பிட்டு போயிருச்சேவும். அதனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இது கொஞ்சம் நல்ல பெரிய காயாக இருக்குது பாப்பா, பாப்பாவை நீ ஏற்றி விட்ட அப்படின்னா அவள் கொஞ்சம் மூடுவானா. அதே இடத்துல ரெண்டு காய் இருக்குது, ஒரு குட்டி காயும் கொஞ்சம் பரவாயில்லாமல் பெரிய சைஸ் காயும். அதனால் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எதில் எதில் போடணும்னு. அதுக்கப்புறமே நானுமே பாப்பா கொஞ்சம் எடுத்து சொன்னோன்னே அவள் எந்த அளவுக்கு மூடணுங்கிறத பாப்பா மூடிட்டா. அதனால் அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே எங்களுக்கு ஒடிசாவில் நிறைய பேர் காயெல்லாம் விதைச்சி போடுங்க. எனக்கு என்னமோ ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்குமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட செலவு பண்ணால் தான் நம்ம ஒரு நாலு மாதங்கிட்ட நம்ம தாராளமாக தினமும் விதவிதமாக காய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே வந்து குரங்கோட அட்டகாசம் தாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும். அப்புறம் பாப்பா வெளியில் ஏன் உட்காந்து சாப்பிட்றேன்னா, நான் அந்த இடத்தெல்லாம் நல்லா மொழுகி வச்சுருப்பேன். இப்போ குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சு, அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் பாப்பா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சின்ன பாப்பா வெளியில் கொஞ்சம் களிமண்ணில் ஒரு சில பொருட்களை செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு விளாட்றதுக்கு, அதையுமே பார்த்துருக்குறேன். இடம் மழை டயத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், இப்போ நல்லா இருக்குது இல்லைங்களா. சமையல் எல்லாமே வேலை முடித்தோடனே எப்போதும் போல் அடுப்பில் மீதி இருக்கிற பாலை எடுத்து அப்படியே வச்சிட்டேன் அப்படின்னா அது அனலில் நல்லா சூடாகிட்டே இருக்குமா, காலையில் வரைக்கும் பால் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு மிட்டுவை வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது திறந்து விடுவோம். நிறைய பேர் அடைச்சி வைக்க வேண்டாம்னு சொன்னீங்க. பெரும்பாலும் மிட்டுவை வந்து நாங்கள் அடைச்சி வைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து வீட்டில் தான் வச்சுருப்போம். இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. துணி கொஞ்சம் கிடந்துச்சு, அதை நான் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டி பெரிய சின்ன பாப்பா வந்து எப்போதும் போல் காலையில் பாத்திரம் விளக்குவா பார்த்தீங்களா, அதனால் பா மேடம் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வீடியோ எடுத்தது வந்து பெரிய பாப்பா தான் இந்த வீடியோஸ் எடுத்திருந்தா. பாப்பா வந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருந்தா. நான் வீட்டில் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இது எல்லாமே க்ளீன் பண்ணி சுற்றி வரையிலும் எடுக்கணும்னு சொல்லிட்டு பாப்பா கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தா. இப்போ இங்கே வந்து குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நிறைய வீட்டில் க்ளீன் பண்ணுற வேலைகள், வீட்டுக்கு பின்னாடி இன்னும் நிறைய மரம் வெட்டுற வேலை, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இன்றைக்கி காலையில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூசணி பூ இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பூ இருக்குது. உள்ளார இருக்கிற பூவை என்னால் எடுக்க முடியல, அதனால் ஒரு பூ மட்டும் இருந்துச்சு. அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் பூசணி பூவில் வந்து இங்கே வந்து வடை செய்வாங்க. உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் அந்த பூசணி பூவை எடுத்துகிட்டு போயிட்டு, ஆனால் நீங்கள் நினைக்கலாம் ஒரு பூவில் அது எத்தனை வடமா நீ செய்வேன்னு. நம்மளோட மூளை, தமிழ்காரங்களுடைய மூளை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மூளை. அதனால் நான் எப்படி வடை போடுறேங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மேடம் வந்து சுற்றி வரலையும் வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம சின்ன மேடத்துக்கிட்டே வந்துட்டாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி பாத்திரம் விளக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக வேண்டி. நிறையா பேர் கேட்டிங்களே இந்த பாப்பா யார் யாருன்னு. இது வந்து எனக்கு ஒரு குழந்த கொழுந்தனோட முறை வரும், அவனுடைய பொண்ணு தான் அது. ஆனால் நம்ம சின்ன பாப்பாவுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லலாம். காலையிலே வந்துடுவா பாப்பாவை எழுப்புறதுக்கு. அதுக்கப்புறமேட்டு எனக்கு காலையில் சப்பாத்தி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது நிறைய பேர் மிட்டுவை டெய்லி ஒரு டைமாச்சும் வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கு மாவுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதையும் உங்கள்கிட்ட க ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லி அதையுமே உங்கள்கிட்ட நான் வந்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டினேன். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு கூட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல். நீங்கள் நினைக்கலாம் சப்பாத்திக்கு வெண்டைக்காய் பொரியல் எப்படி சிஸ்டர் செட் ஆகும் அப்படின்னு. இங்கே ஒடிசாவில் அந்த மாதிரி ச சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் அது கூட வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்போம். அதுக்கப்புறமேட்டி வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு போல் கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு சமைக்கும்போது உண்மைக்குமே டேஸ்ட்டு ஆனால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே எந்த ஒரு பொருளுமே இங்கே ஒடிசாவில் உள்ளது நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குமே, இல்லைன்னா இல்லைம்பேன். இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பாப்பாவை கொஞ்சம் நண்டு எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் அதோட வீடியோஸ், அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் எவ்வளோ நம்ம இன்ட்ரெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாமே நாளைக்குள்ள வீடியோவில் வரும். இன்றைக்கி வந்து நண்டு வாங்கினதுமே நான் உங்ககிட்ட காட்ட முடியாத சூழ்நிலை, அதனால் அதை உங்ககிட்ட காட்டலை. அதனால் வெண்டைக்காய் இங்கே வந்து உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம், காஞ்ச வத்தல் இதெல்லாம் போட்டுட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எங்களுக்கு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். எங்களுக்கு வந்து எண்ணெய் போட்டு சுட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்தி வந்து உண்மைக்குமே சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும். மாவு வீட்டில் வந்து கடலை மாவு நம்ம தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்ததில் அரை ஆஃப் லி ஆஃப் கிலோ வாங்கிட்டு வந்தேன் ஒரு பாக்கெட். அதில் இன்னும் கொஞ்சம் மாவு இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் வத்தப்பொடி, லைட்டாக உப்பு இது எல்லாமே போட்டு கொஞ்சம் திக்னஸ் வர மாதிரி நல்லா கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஊற வச்சுக்கிட்டேன். பூசணி பூ ஒன்று தான் இருக்குது. ஆனால் பூசணி பூ வடை எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இங்கே ஒடிசாவுக்கு வந்ததுக்கு பிறகு தான் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் வந்து உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். அந்த பூசணி பூ சாஃப்டாக இருக்கிறதுக்கும் அந்த மொறு மொறுன்னு மேலே இருக்கிற அந்த வடைக்குமே உண்மைக்குமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது நான் ஆனால் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு பூ இல்லைங்களா, ஆனால் கூட கொஞ்சம் வெங்காய வடையுமே நான் போட்டிருந்தேன் அந்த மசாலாலேயும். இப்போது இதை நாலு துண்டாக அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டேன். <laughs> நாலு துண்டாக பிரிச்சுக்கிட்டேன். பிரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அதை வடை செஞ்சேன். ஏன்னா ஆளுக்கு ஒரு பீஸாச்சும் வரணுங்கள ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீ சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன் நம்ம கொஞ்சம் மனசு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். அதனால் இப்போ எப்போதும் போல் வடை சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் மாவுக்குள்ளே அந்த பூசணி பூ எல்லாத்தையுமே போட்டிருந்தேன். அதையுமே எடுக்கும்போது நாலு பீஸ் அஞ்சு பீஸாக மாறிடுச்சு. அதுக்குமே நல்லதான். ஏன்னா நான் ஒரு பீஸ் சாப்பிட்டேன், பாப்பா ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தேன். இப்போ சட்டியில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இப்போ அஞ்சு பீஸ் ஆயிடுச்சு. எடுக்கும்போது சட்டியில் அந்த மாவுலேருந்து எடுக்கும்போது ஒரு பீஸ் லைட்டாக கிழிஞ்சிருச்சு. பரவாயில்ல, எது செஞ்சாலும் கடவுள் நமக்கு நல்லதாக தான் செய்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு அதையுமே பொரித்து எடுத்துகிட்டு இன்றைக்கி காலையில் டீ கொஞ்சம், இன்றைக்கி காலையில் பால் இருந்துச்சு. ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் இன்றைக்கி நான் எந்திரிச்சிட்டேன். அதனால் எந்திரிச்சோடனே ஒரு கிளாஸ் டீ போட்டு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வட் வடை வடை டீ, அதாவது நம்ம கடுண்டீ, அது கொஞ்சம் போட்டிருந்தேன், இஞ்சி தட்டி போட்டு. அப்புறம் கொஞ்சம் ஒரு வெங்காயத்தை மட்டும் வெட்டி அதில் கொஞ்சம் மீதி இருக்கிறத சும்மா வெங்காய வடை மாதிரியோ இல்லை வெங்காய பக்கோடா எப்படினாலும் சரி நம்ம இஷ்டம் தான் எடுத்துக்கலாம். அதையுமே போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு இதுதான் சாப்பாடு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி இந்த வீடியோ பிடிச்சி சொல்லி மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல விளாக்கில் நம்ம பார்க்கலாம். பாப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பாவோட சின்ன பாப்பாவோடைய ஃப்ரெண்டு அவளும் நம்ம கூட இன்னைக்கு காலையிலேருந்து உட்காந்ததுனால அவளுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்மளுடைய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி நம்மளுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து நமக்கு உங்களுடைய அன்பையும் உங்களுடைய லவ்வையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இனிமேல் தான் பான் கார்டுக்கு பஜார் கிளம்பிட்டோம். பாய். நாளைக்கு லாங் வீடியோவில் பார்க்கலாம்.